வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நீண்டகால அறிக்கையின்படி துல்லியமாக வட மாவட்டங்கள்லையும் மழைப்பிடிப்பு தொடங்கிவிட்டது. சேலம் நல்ல மழைப்பிடிப்பு தொடங்கியிருக்கு. கல்வராயன் மலைப்பகுதியோட ஆத்தூர் பகுதியை தொடங்கி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், நாமகிரிப்பேட்டை, சேலம், ஏற்காடு, எடப்பாடி, மேலும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழை. ஆந்திர எல்லையோரத்திலையும் மழைப்பிடிப்பு தொடங்கிடுச்சு. எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடியே இருபத்தி எட்டாம் தேதி எதிர்பார்த்தோம், இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்கியிருக்கு. திருத்தணி அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடங்கிய மழை காஞ்சிபுரம் மற்றும் திருத்தணி இடைப்பட்ட பகுதி மற்றும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டத்தோட இடைப்பட்ட பகுதியில் ஏலகிரி ஜவ்வாது மலைப்பகுதிகளில் மழை, செங்கம் ஒட்டி மழை, கனமழை, இடிமழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலை, இன்றைக்கு காலை டெல்டா மாவட்டங்களில் பெய்த மழை பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளுக்கு பொழிந்து, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் பொழிந்து, பிறகு ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், தொண்டி, மீமிசல் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பொழிந்து ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கரை வரைக்கும் கொடுத்தது. பிறகு தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் கொடுத்தது. ஆனால் பெருநாளை உள்ளிட்ட பகுதிகளை ஒதுக்கி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கரை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதி, தூத்துக்குடி மாநகரை ஒட்டிய பகுதியும் கொடுத்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி நத்தம் மற்றும் மேலூர் இடைப்பட்ட பகுதி, ந நத்தத்தை சுற்றுவட்டார பகுதி, திண்டுக்கல் சுற்று திண்டுக்கலுக்கு நெருக்கமான சிறுமலையை ஒட்டிய பகுதிகள், மேலும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, தற்பொழுது பார்த்தீங்கன்னா பழனி பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இந்த பழனி பகுதி மழைப்பொழிவு அப்படியே உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் பொள்ளாச்சி தெற்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கேரள எல்லையோரமாக மழை உருவாகி இருக்கு. அது கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கேரள எல்லையோரத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நாமக்கல், சேலம் மாவட்ட மழைப்பொழிவு ஈரோடு மாவட்டத்திற்கும், திண்டுக்கல் மாவட்ட பழனி சுற்றுவட்டார மழைப்பொழிவு திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியில் நீலகிரிக்கு கொடுத்து கேரளா, கர்நாடக பகுதிக்கு ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருக்கிறதோட போய் இணைந்து நள்ளிரவு அதிகாலை வரை அங்கே பொழிந்து விலகும்.
ஆக தொடங்கியது மழை ஒரு நாள் முன்கூட்டியே. அதே போல டெல்டாவிலையும் அதே போல தான் நம்ம எதிர்பார்த்தது இருபத்தி ஏழு இருபத்தாறே தொடங்கியது. இப்படி நல்ல ஒரு எதிர்பார்த்த வானிலை கணிப்பு மிகச்சரியாக போயிட்டு போய் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி அளிக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீர், இன்றைக்கே பெரிதாக வெயில் இருந்திருக்காது. வெயில் அச்சுறுத்தலை கொடுக்குமே தவிர, மிரட்டுமே தவிர, அசௌகரியம் சற்று இருந்தாலும் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பெரிதாக இருக்காது. மழை பொழிவு தொடங்கிவிட்டது, தீவிரமாகி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே மிக பிரகாசமான காற்றோட போக்கு அமைந்திருக்கிறது. அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து நீராவி காற்று தமிழ்நாட்டின் தரையேற தமிழ்நாடு வழியாக கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, கேரளா பகுதிகளுக்கு நுழைந்து காற்று குவிதலை ஏற்படுத்தி ஒடிசா மற்றும் மகாராஷ்டிரா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. தென் மாநிலங்களில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவிற்கான முக்கிய காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி. அது அரபிக்கடல் காற்று வந்து குளிர்விக்கிறது. மிகச்சிறப்பான வானிலை அமைப்பு. இப்படிப்பட்ட வானிலை அமைப்பு எந்த எந்த ஆண்டிலுமே இருந்ததில்லை. இப்படி இந்த காலத்தில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வெப்ப நீராவியை கொண்டு வந்து இப்படி ஒரு மழைப்பொழிவை அமைக்கும் அமைப்பு இருந்ததில்லை. அந்த அமைப்பு தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தினசரி மதிய மாலை இரவிலே பரவலாகிவிடும். அக்னி நட்சத்திரம் பெரிதாக தெரியாது. அக்னி நட்சத்திர காலத்துல வெயில் பெரிதாக இருக்காது. புழுக்கம் வேர்வை கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் இனிமேல் வாய்ப்பு உறுதி என்றே சொல்லலாம். ஏனென்றால் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி பகுதியிலையும் மழை தொடங்கி இருக்கிற நிலைமையில திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழை தொடங்கியிருக்கு. செங்கம் உள்ளிட்ட பகுதிகளில், இன்னும் பல பகுதிகளில் மழைப்பொழிவு சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கி இருப்பதெல்லாம் மேற்கு நோக்கி நகர்ந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவு கொடுக்க இருக்கிறது. ஆகவே எதிர்பார்த்த மழைப்பொழிவு துல்லியமாக சரியாக போய் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே இருபத்தி எட்டுக்கு மேல் மழைப்பொழிவு மேலும் பரவலாகும். வட மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூருக்கும் கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வரக்கூடிய ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வாக்கில் வடகடலோரத்திற்கும் திருவள்ளூருக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் மேலும் பரவலாகும். எட்டாம் தேதிக்கு மேல் பெரும்பாலான தென் மாநிலங்களின் அனைத்து மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது. அதாவது மாலை இரவு மழை தான். காற்று சுழற்சி மற்றும் கிழக்கு காற்று, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று இவையெல்லாம் ஒன்றிணைய போகிறது. அரபிக்கடல் காற்று எல்லாமே. ஆகவே பல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். ஒன்று காற்று சுழற்சி குளிர்விக்கும், ஒன்று கிழக்கு அரபிக்கடல் காற்று வந்து குளிர்விக்கும். எது எப்படியோ மழை பொழிவு படிப்படியாக மே முதல் வாரத்திலிருந்து மேலும் தீவிரமடையும். தொடங்கி இருக்கக்கூடிய மழை இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்திலையும் இருக்கு மழை. நல்ல மழை மே மாதத்தில் இருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. தற்பொழுது பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு ஒரு சில நாட்கள் ஒரு சில நாட்கள் ஒரு சில நாட்களாக சற்று தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்களில் மட்டும் பொழிந்து கொண்டிருந்த நிலையில டெல்டா தொடங்கியது. எதிர்பார்த்தது போல் தற்பொழுது கோயம்புத்தூருக்கு இன்றைக்கு தொடங்க போகிறது. சேலம் தொடங்கி இருக்கிறது, தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மே மாத மழைப்பொழிவு சராசரி கூடுதல் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. மே இறுதியில கேரளாவில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. ஜூன் ஜூலையில மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழையை சராசரிக்கு கூடுதல் கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக அக்னி குறித்த அச்சம் வேண்டாம். மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய அக்னி வெயில் தமிழ்நாட்டுக்கானதாக இருக்காது. கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பெரிதாக அனல் காற்று இருக்காது. புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு வரும். ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிற்கு வடக்கே போக போகத்தான் அதிகமான வெப்பமாக இருக்கும். நாட்டிலேயே அதிக வெப்பமான பகுதியாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத், பஞ்சாப் போன்ற பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் பிடிக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நூத்தி நான்கு டிகிரிக்கு மேல் செல்வதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை ஓரிரு நாள் நூத்தி ஐந்து, நூத்தி ஆறு சென்றாலும் அது சில இடங்களில், சில நிமிடங்களிலே, சில மணி நேரங்களிலே அது நிறைவடைந்து விடுமே தவிர பெரிய அளவிலே வாட்டி வதைக்கும் வெப்பம் இந்த ஆண்டுக்கு இல்லை என்று அறிவித்திருப்பதை நினைவு கூற விரும்புகிறேன். ஆக நல்ல மழை காத்திருக்கிறது. அதே போல அறுவடை விவசாயிகள், அதாவது நிலக்கடலை அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். மாலை இரவு இடிமழை பிடிப்பு மதியமே தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல அதிகாலை மழை இருக்கு, மதியம் ஒரு முறை மழை இருக்கு. இன்றைக்கு மதியம் பரவலாக மழை இல்லாவிட்டாலும் டெல்டாவில் ஒரு சில இடங்கள்ல மழை இருந்தது. நாளை அதிகாலையிலும் டெல்டாவில் மழை இருக்கு. தென்கடலோரத்திற்கும் இருக்கிறது. இலங்கையில் தொடங்கி இருக்கக்கூடிய மழையும் அது மன்னார் வளைகுடா வழியாக தென்கடலோரத்துக்கு வர இருக்கிறது. நாளை அதிகாலையும் டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதியும் தாண்டி வடக்கே மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலை ஒட்டிய பகுதிகளுக்கும் நாளை அதிகாலை மழை இருக்கு. இன்றைக்கே புஷ்பவனம், பெரிய குத்தகை போன்ற பகுதிகளுக்கும் செம்போடை போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஒருவேளை புஷ்பவனம் மற்றும் அதன் பெரிய குத்தகை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கொடுத்து பிற பகுதிகளை ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் நாளை கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு இல்லை என்ற ஏக்கம் வேண்டாம். தொடங்கிவிட்டது மழை, சொன்ன தேதியில் தொடங்கி இருக்கிறது, முன்கூட்டியேவும் தொடங்கி இருக்கிறது. ஆக நமக்கும் வரப்போகிற என்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையுடன் இருங்கள். மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அனைத்து பணிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தாலும் அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தலை கொடுத்தாலும் தயவுசெய்து விரைந்து அறுவடையை முடித்திட முடித்திடவும் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.